Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய கேட்டிருந்த வீடியோ வந்து அக்கா இடியாப்ப மாவு அரைக்கிற ரெசிபி போடுங்கன்றீங்க. அந்த இடியாப்ப மாவு எப்படி நம்ம அரைக்கலான்றதே இப்போ நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். நிறைய நாள் கேட்டிருந்ததுனால சரி இந்த அக்கா போடவே மாட்டுறாங்க, அம்மா போடவே மாட்டுறாங்க நீங்கள் நினச்சிடக்கூடாது. வாங்க இன்றைக்கி நம்ம இடியாப்ப மாவு எப்படி அரைக்கலாம், எப்படி எந்தெந்த அளவில் அரைச்சி இடியாப்பம் புழிஞ்சு காட்டுறேன், அது எப்படின்னு பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஏழு மணிக்கே பாருங்கள் என்ன மாதிரி ஒரு வெயில் இருந்து, சரியான வெயில், இப்பயே நல்லா வேர்க்குது. இது எப்படி சமைக்கிறது எல்லாருமே அப்படின்ட்டு ரொம்ப இதாக இருக்குது இந்த வெயிலுக்கேவும். சரி வாங்க இன்னைக்கு இடியாப்ப மாவு எப்படி அரைச்சிடலான்னு பார்த்துடலாம். இங்கே வந்து நான் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த ரே ரேஷன் பச்சரிசியில் வந்து நம்ம இடியாப்பம் புளியலாம், புட்டை வைக்கலாம். இதுலேயும் நான் வந்து நிறைய அந்த வத்தல் போடுவேன், கொழக்கட்டை செய்ய எல்லாமே. அதனால நான் பல்காக கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிருவேன். நான் இப்போ ஒரு அஞ்சு கிலோ அரிசி அரைக்கிறேன். அதனால் இதை போய் நல்லா அலசிட்டு வந்துடலாம். நான் ரேஷன் பச்சரிசி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லா அரிசி பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரேஷன் பச்சரிசிலுமே இடியாப்பம் நல்லா உதிரி உதிரியாக பூவாட்டம் வரும். இதில் வந்து புட்டை வச்சுக்கலாம், கொழக்கட்டை செஞ்சுக்கலாம். பசங்களுக்கு எல்லாமே லீவ் விட்டாச்சு, அதனால் கொஞ்சம் பல்காக அரைச்சி வச்சுக்கலான்ட்டு இப்போ இதை போய் நல்லா கழுவிட்டு சுத்தம் ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு நம்ம மேடி மேலே போய் காய போடணும் எப்படின்னு பார்த்துடலாம். இதை கழுவிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நான் ஒரு அஞ்சு ஆறு தடவை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். சூப்பராக அந்த மண்ணு கிண்ணு எல்லாமே போயிடுச்சு, அந்த கருப்பெல்லாம். இப்போ காய வச்சுட்டு மறுபடியும் நான் புடச்சத்தே நான் அரைக்க கொடுத்து விடுவேன். மறுபடியும் புடச்சிருங்க. நீங்கள் காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு காஞ்ச பிறகு மறுபடியும் ஒரு புடை புடச்சி, ஏன்னா அந்த குருணை குருணை இதற்கு எல்லாமே எடுத்துட்டு அப்புறம் காய போட்டிருப்போம், ஏதாவது ஒரு தூசி தூசி ஈசி எது விழுந்திருக்கோ நல்லா புடச்சிட்டு நம்ம அரை கொடுத்துடணும். வாங்க இப்போ மொட்டை மாடியில் போய் நம்ம காய போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயில் கரெக்டாக மணி எட்டு மணி ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வெயில் பாருங்கள், நிற்கவே முடியல மொட்டை மாடியில். இந்த வெயிலுக்கே இந்த பச்சரிசி வந்து ரெண்டு மணி நேரத்துலேயே காஞ்சிரும் நல்லா மொறு மொறுன்னு. இப்போ வாங்க கட்டில் போட்டாச்சு. நீங்கள் வந்து நான் வெள்ளை துணி விரிச்சு விட்டேன். இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம், காய வச்சிடலாம். இப்போ இந்த வெயிலுக்கே நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம வெயில் அடிக்கிறப்ப மாவு மசாலா இந்த மாதிரிலாம் வறுத்து நம்ம காய வச்சிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அரிசி நல்லா போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா அரிசியை காய வச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி காய வச்சிடணும் நம்ம. இதே மாதிரி காய வச்சிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். இதை வந்து மறுபடியும் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் இந்த மாதிரி இதே மாதிரி செஞ்சு விடணும். இந்த பச்சரிசியை வந்து நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ காயுதோ அரிசி வந்து நல்லா மொறு மொறுன்னு காஞ்சாத்தேன் நம்ம இடியாப்பம் மாவு சூப்பராக இருக்கும். நம்ம வறுத்தெல்லாம் நான் வைக்க மாட்டேன். நான் அந்த காய வைக்கிறதுக்குள்ளதான் இருக்குது. நம்ம நல்லா காய வச்சிடணும். வெயிலில் காய வச்சு மொறு மொறுன்னு நல்லா காய வச்சு அப்படியே மிஷினில் அரைச்சி வச்சிட்டோம்னா ரெண்டு மாதம் மூணு மாதம்னாலும் கண்டிப்பாக அது கெட்டு போகாது. நல்லா இருக்கும், வண்டும் பிடிக்காது. நம்ம காய வைக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. இதை வந்து மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து மறுபடியும் நம்ம கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு நம்ம காஞ்சிருச்சுன்னா அரைக்கும் போது உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இதே மாதிரி மெத்தடு நீங்கள் காய வச்சுக்கோங்க. பச்சை அரிசி, ரேஷன் பச்சை அரிசி தான். வாங்க நம்ம மொட்டை மாடியில் வந்து முருங்கைக்காய் இருக்கு பார்த்துக்கலாம் அதையும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் மூணு முருங்கைக்காய் இருக்குது. நமக்கு இந்த வருஷம் இந்த செடியிலேயும் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது காய் காய்ச்சிருக்கு மாத்தாங்க. இருபது காய் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொப்பை வேறு வெட்டி விட்டேன், இப்போ தான் தலையுது. இது இதை காய்ச்சி பிடுங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி விட்டாலும் நல்லா தழைஞ்சிரும். இங்கே செம்பருத்தி பூ பாருங்கள், சூப்பராக செம்பருத்தி பூ. நமக்கு டெய்லி சாமிக்கு பூ வந்துடுது. இங்கே மாங்காய் மாமரம் பெருசாயிருச்சு. ஏதோ நம்மளால் வச்ச சின்ன சின்ன செடிகள் நல்லா இருக்குது. வெயிலுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். இப்போ மறுபடியும் வந்து நான் தண்ணி விடணும். இங்கே மொட்டு நிறையா வந்துருச்சு பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை காட்டியாச்சு. இங்கே வந்து நம்ம அரைக்கிறப்ப நான் அரை அரைச்சிட்டு மாவு அரைச்சிட்டு வந்த வீடியோ காட்டு. நல்லா காஞ்ச காஞ்சதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் எப்படி காய வச்சுருக்கேன். காய வச்சு நம்ம மிஷினில் எப்படி அரைச்சிடலான்னு அதையும் பார்த்துடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிடலாம். நல்லா காயட்டும். வாங்க, இப்போ வந்து இடியாப்பத்துக்கு நம்ம காலையிலே வந்து மாவு அரைக்கிற அளவு எல்லாமே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. நல்லா சூப்பராக பாருங்கள். நல்லா மொறு மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு காயணும். இப்போ கையிலேருந்து எடுத்தோம்னா இப்படி உடையணும். இந்த அளவுக்கு காய வைக்கணும். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடணும். பாருங்கள் எப்படி காஞ்சிருச்சு இந்த அடிக்கிற வெயிலுக்கேவும். இப்போ இதை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இடியாப்ப மாவு நம்ம கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பதத்தில் அரைச்சிட்டு வரணும். நல்லா வலுவலுன்னு அரைச்சி இப்படி வந்து நான் வறுக்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், இதை அப்படியே தான் வச்சுருவேன். இதில் வந்து நம்ம வண்டு பிடிக்காததுக்கு வந்து கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ரெண்டு வர மிளகா, கொஞ்சம் வேப்பலை வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி இதுக்குள்ளே போட்டு விட்டுருவேன். வண்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நாள் வண்டு பிடிக்காது. நான் சீக்கிரம் செ முடிச்சிடுவேன் மாவு வந்து. எனக்கு வந்து இடியாப்பம் புட்டு இதை வைக்கிறனால சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ இதில் வந்து நம்ம இடியாப்பம் செஞ்சிடலாம். இப்போ இதில் நான் ஒரு கப் மாவு எடுக்கிறேன். மாவு எடுத்து இப்போ பாருங்கள் இடியாப்பம் எப்படி புழிஞ்சு காட்டு. நான் வறுக்கலை, எதுவுமே செய்யலை. அரைச்சிட்டு வந்ததை அப்படியே நான் புளிய போகிறேன். இப்போ பாருங்கள், சுடு தண்ணி போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு எப்படி புளியலான்னு எப்படி பூவாட்டம் வரும் பாருங்கள். ரேஷன் அரிசி பச்சரிசியில் தான் நான் இடியாப்பம் செய்வேன். சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு கப் மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ அதை நான் அப்படியே வச்சிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு ஆற வச்சு அந்த மாதிரி மூட்டை கட்டி இதில் நம்ம போட்டோம்னா நமக்கு வண்டு எதுவுமே உழுகாது. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு இப்போ நம்ம தண்ணி காய கொதிக்க வச்சிடலாம். தண்ணி ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். நான் ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறேன். எனக்கு ஒரு செம்பு தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை செம்பு கூட நம்ம வச்சிடலாம். தண்ணி கொதிக்க வச்சு வச்சிருந்தாலும் தப்பு கிடையாது. ஒரு அரை செம்பு ஊற்றிடலாம். ஏன்னா ஒன்றரை செம்பு ஊற்றிருக்கேன் ஒரு கப் மாவுக்கு. நம்ம தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் கொதிக்க வைக்க முடியாது. நமக்கு எந்த அளவுக்குன்னு பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிஞ்சது கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மாவில் சேர்க்கணும். இப்போ மாவு கரெக்டாக எடுத்து வச்சுட்டு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி க கரண்டி கை பிடிக்கிற மொ முனையில் வந்து இந்த மாதிரி நல்லா தே இப்படி கிண்டி விட்டுறணும். இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிடலாம். நம்ம மாவை பொறுத்து தான் எவ்வளோ தண்ணி குடிக்கும்னு தெரியும். நம்ம அதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றி இதில் கிளறிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க.
கிண்டிடலாம். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றுறப்ப மாவு இதிலே கொஞ்சம் வெந்துடும் நல்லா. அதனால தான் நம்ம சுடுதண்ணி ஊற்றுறோம். பச்சை தண்ணி ஊற்றி பிசையலாம், ஆனால் மாவு வந்து வேகாது. நம்ம புளியிறப்ப வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் இடியாப்பம் வந்து. இப்போ நம்ம சுடுதண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த மாவு நல்லா வெந்துடும் இந்த சுடுதண்ணியிலே. அதனால தான் நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசையிறோம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். ரொம்ப கொல கொலன்னு போகாது, எனக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஊறுறப்ப மாவு, ஏன்னா நம்ம அப்படியே ஊற வச்சிடறோம், ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடறோம் மாவை. அதனால் சூப்பராக நமக்கு அதில் நல்லா மூடி மூ ஊற வச்சிடறோமா நல்லா ஊறிடும். அதனால் தண்ணி கல அளவுகள் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு பாருங்கள், நம்ம ஒரு கப்பு போட்டால் ஆனால் எவ்வளோ மாவு வந்துருச்சு பாருங்க. இதில் எப்படி வந்துருச்சு பாருங்க இந்த இடியாப்பம் மாவு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி பிசைஞ்சிடலான்னு பார்த்துலாம். இப்போ கரெக்டாக வந்து நான் ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றினேன். இப்போ தண்ணி வந்து எனக்கு கொஞ்சம் தான் மிச்சம் இருக்குது பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கால் செம்பு தண்ணி மிச்சம் இருக்குது. நம்ம தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் நம்ம பிசைஞ்சுக்கலாம். இது அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு ஊறட்டும். மாவு நல்லா அந்த சூடாக இருக்கும், நம்ம கையை வச்சு பிசைய முடியாது. ஊறினதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்படி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி ஒரு கால் மணி நேரம் நம்ம மூடி வச்சு ஊற வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள் நல்லா மாவு ஊறிடுச்சு. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதுலேருந்து ஊற்றி வச்சேன். பயங்கர சூடாக இருந்துச்சு. நல்லா ஆற வச்சாச்சு. ஆற வச்சுட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி வந்து எனக்கு கரெக்டாக ஒன்றரை செம்பு கரெக்டாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதையுமே ஊற்றிடலாம். எனக்கு இந்த மாவுக்கு வந்து ஒன்றரை செம்பு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. மாவுக்கு கரெக்டாக இருக்குது ஒன்றரை செம்பு தண்ணி. ஒரு கப் மாவு போட்டேன், ஆனால் ஒன்றரை செம்பு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு வந்துடலாம். நல்லா கெட் நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா பாருங்கள், இப்போ லூஸாக இருக்குது பாருங்க. நல்லா பிசைஞ்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து சூப்பராக பிசைஞ்சாச்சு. எனக்கு கரெக்டாக ஒன்றரை செம்பு அளவு கரெக்டாக இருந்துச்சு தண்ணி. உங்களுக்கு எந்த அளவுக்குன்னு பார்த்துங்க. நான் மாவு கொஞ்சம் சேர்த்து போட்டுக்க சேர்த்து செஞ்சுருக்கிறேன். இப்போ மாவு கரெக்டாக பிசைஞ்சாச்சு. மாவு இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ வந்து இடியாப்ப தட்டில் தான் நான் புழிஞ்சு காட்ட போகிறேன். இந்த இடியாப்ப தட்டில் பூரா எண்ணெய் தடவி வச்சுட்டேன். இடியாப்ப உலக்குலையுமே எண்ணெய் தடவி வச்சுட்டேன் நான். இப்போ இந்த மாதிரி சில்லு எடுத்துக்கோங்க, குட்டி குட்டி சில்லு. இதுலேயுமே எண்ணெய் தடவி, எல்லாமே எண்ணெய் தடவி வச்சுட்டு இப்போ மாவு இதில் போட்டுடலாம். சில்லை போட்டு விட்டு நம்ம மாவு இதில் போட்டுடலாம். நம்ம இப்படி ரெடி பண்ணி எல்லாமே கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு வேலையாயிரும். இப்போ மாவை நம்ம போட்டுடலாம். உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க. நமக்கு புளி எதுக்கு ரொம்ப கொல கொலன்னு போகும் இடியாப்பம் வந்து. அளவாக பிசைஞ்சுக்கோங்க தண்ணி ஊற்றி இந்த மாதிரி. நம்ம எல்லாம் போட்டுட்டு பார்க்கலாம். பாத்திரம் வச்சாச்சு. தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணி நல்லா சூடாகி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ சிம் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே தட்டில் எல்லாமே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவை பிழிஞ்சிடலாம். நல்லா டைட்டாக மூடிக்கிறணும். எனக்கு லூஸ். இப்போ வாங்க பிழிஞ்சிடலாம். நல்லா அழுத்தி பிழிங்க, நல்லா ஈஸியாக வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நான் நிற்கவே முடியல, அவ்வளோ வேக்காடு. இப்போ ரெண்டு தட்டு புளிஞ்சாச்சு. இப்போ மூணாவது தட்டு நம்ம புளிஞ்சிட்ருக்கோம். நல்லா கட் பண்ணுவோம். ஈஸியாக பாருங்கள், நமக்கு புளியறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி புளிஞ்சிடணும். நமக்கு மாவு இதுலேயே பாதி வெந்துருச்சு. அப்புறம் மச்சம் ஒரு செகண்டு தான் நமக்கு அழகாக வெந்துடும்.
என்ன வேலை பார்க்குற?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இந்த இடியாப்பத்தட்டில் இதில் எடுத்து வச்சிடலாம்.
காலி இல்லையா? எந்த வீடும் காலி இல்லையா?
இதில் எடுத்து வச்சிடலாம்.
காலி இல்லை, நம்ம வீடு தான் காலி இருக்கு.
இப்போ பாருங்கள், நமக்கு மூணு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி அளவாக வைக்கணும். நிறைய வச்சோம்னா வந்து அதில் ஆவியில் இந்த இதில் பூரா ஒட்டிடும். இப்போ நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு அஞ்சே செகண்டு தான், அப்படியே வெந்துடும். நம்ம எடுத்துடலாம், மூடி வச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வெந்துருச்சு, நம்ம பார்த்துடலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ எடுத்துடலாம், சூடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ரேஷன் அரிசி இடியாப்பம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. அப்படி போட்டோன்னே ஒழுகும், ஒட்டவே செய்யாது. அவ்வளோ சூப்பராக நமக்கு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பூவாட்ட இடியாப்பம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இன்னும் அடுத்த பேஜ் நம்ம ஊற்றி வச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பூவாட்டம் வருதுண்டு. நல்லா இருக்கும். மாவு வந்து நம்ம பெ பிணையிற பக்குவத்தில் தான் இருக்குது. நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம்னா சூப்பராக நமக்கு இடியாப்பம் ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ பூவாட்டம் உழுகுதுன்னு பாருங்கள். எல்லாம் சிங்குக்கு பக்கத்தில் வச்சு செய்யாதீங்கன்னு. எனக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிறதுனால நான் அப்படி செய்வேன். யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க தங்கம். என்னடா அக்கா சிங்குக்கு பக்கத்தில் எல்லாம் சமைக்கிறாங்கன்னு நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு இடைஞ்சலாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வச்சு தான் நான் செய்ய முடியும். சூப்பராக புளிஞ்சாச்சு பாருங்கள். இப்போ அடுத்த தட்டுலையும் பு பிழிஞ்சிடலாம். மூணு தட்டுலையும் பிழிஞ்சிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, செகண்டு நம்ம ஊற்றி எடுத்தாச்சு பாருங்க இடியாப்பம். இன்னும் ஒரே ஒரு பேஜுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சூடாக நைட் கூட ஊற்றி கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு. இப்போ நமக்கு வந்து பாருங்கள், சூப்பராக இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா ரேஷன் அரிசி மாவில் தான் அளவுகளுடன் எல்லாம் கேட்டிருந்தீங்க. கரெக்டாக நம்ம எந்த அளவுனா நம்ம மாவை வந்து நான் வறுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை. நான் அப்படியே வந்து அரைச்சோன்னே அப்படியே உங்களுக்கு செஞ்சுருக்கிறேன். இதுக்கு வந்து தேங்காய் பாலும் சாம்பார் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக ரேஷன் அரிசி மாவில் எப்படி பூவாட்ட இடியாப்பம் நம்ம சூப்பராக செஞ்சாச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சாம்பாரும் தேங்காய் பாலும் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இடியாப்புக்கு காம்போவாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒன்று முட்டை தொக்கு, அப்படி இல்லைன்னா தக்காளி தொக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை முட்டை தொக்கு செஞ்சு பாருங்கள். தக்காளி தொக்கு, அந்த தக்காளி தொக்குக்கும் இந்த இடியாப்பத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே இடியாப்பம் மாவு அளவுகளோடு போடுங்க மாட்டீங்க. நம்ம ரேஷன் அரிசியில தான் எல்லாம் ரேஷன் அரிசியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது மாதிரி அரைச்சு இந்த லீவில் வந்து பசங்களுக்கு நினச்சதை செஞ்சு கொடுங்க. கொலக்கட்டை செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், புட்டு செய்யலாம், பால் கொலக்கட்டை எல்லாமே செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.